இன்று புதன்கிழமை பங்குனி மாதத்தின் தேய்பிறை பஞ்சமி திதியில் ஸ்ரீ வாராகி அம்மனை வழிபடும் போது நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். வாராகி வழிபாடு என்பது பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. எப்போது ஆலயம் சென்றாலும் ஒரு குற்றவாளி போல அவள் முன் கூனி குறுகி நிற்க வேண்டும். ஏனெனில் உங்களின் அத்தனை நடவடிக்கைகளையும் உங்கள் மனசாட்சி மட்டுமே அறியும். மனசாட்சியின் ரகசியங்களை வாராகி அம்மனால் மட்டுமே அறிய முடியும். எதற்கு வந்தோம் என்பதை அவள் அறிவாள். நம் வேண்டுதல் ஆலயம் நுழையும் முன்னரே அவளுக்கு தெரிந்துவிடும். நம் நடவடிக்கைகள் கண்டே தீர்வுகள் அவளிடம் கிடைக்கும். சில நேரங்களில் ஆலயத்திற்குள் நுழையக்கூட நம்மால் முடியாது. ஏனென்றால் அவளிடமிருந்து நமக்கு அழைப்பு இல்லை என்பதே. எத்தனை பணம் இருந்தாலும் அவளிடம் எளிமையை கொண்டாட வேண்டும். அதிகாரம், பதவி, பணம் மூலம் அவளை எளிதில் தரிசிக்க நினைத்தால் நிச்சயம் அவளின் அனுகிரகம் கிடைக்காது. உரிமையோடும் உள்ளன்போடும் பக்தியோடும் கருணையோடும் வாராகியை இலகுவாக நெருங்க முடியும். இந்த நாள்.